யார் இந்த உமாபதி? ஆதவன் யார்? KYB Bala யார்? எதனால பாலாவை டார்கெட் பண்றாங்க? ஆம்புலன்ஸ் கொடுத்த ஆம்புலன்ஸ் எல்லாமே ஃபேக்கா? செய்த உதவிகள் எல்லாமே நன்மையில போய் முடிஞ்சிருக்கா இல்ல கெட்டதுல போய் முடிஞ்சிருக்கா? பாலாவுக்கு என்னதான் ஆச்சு? ஏன் பாலா இதுக்கு ஆன்சர் சொல்லல? முக்கியமான டாபிக்கா இப்போ உள்ள சோசியல் மீடியாவில் தீயா பரவிக்கிட்டு இருக்க விஷயம் எதுனா கேபியோட பாலாவோட விவகாரம் தான் அதிகமாக மக்களால் வந்து பேசப்பட்டு அதை பத்தி அடுத்த அப்டேட் என்ன வரும்னு ஒரு எதிர்பார்ப்புலையும் இருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உமாபதி இவர் யார் அப்படின்னா பல பத்திரிகை அலுவலகத்திலையும் ஒர்க் பண்ணியிருக்காரு. தனியார் இன்டர்வியூ சேனல்லையும் அதிகமாக இன்டர்வியூ கொடுப்பாரு. அரசியல், நாட்டு நடப்பு எல்லா டாபிக்குமே நல்லா பேசுவார். நல்ல ஒரு பத்திரிகை எழுத்தாளர். அவர் வந்து ஏன் பாலாவை வந்து குறை சொல்லணும்? ஓகே, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆதவன் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே தெரியும், ஒரு மிமிக்ரி ஆர்டிஸ்ட். அதுக்கப்புறம் ஆதித்யா டிவியில் வந்து ஒரு ஒளிபரப்பராக இருந்தார். அதுக்கப்புறம் பல நிகழ்ச்சியில் இருந்தார். பல படங்களுமே துணை ஒரு COMEDY நடிகனாக வந்து நடிச்சிட்டு இருந்தார். எல்லாத்துக்குமே தெரியும். சக கலைஞன் சொல்லப்போனால் பாலாவோட சக கலைஞன் தான் சொல்லணும். ஏன்னா பாலாவும் அதே மாதிரி இடத்துல இருந்தா வந்தது. ரெண்டு பேரும் எல்லாமே ஒரே ரேஞ்சில் தான் இருந்தாங்க. என்னன்னா பாலா ஒரு படம் பண்ணாரு, அதனால ஹீரோவா இன்ட்ரடியூஸ் ஆனாரு. ஆதவனுக்கு வந்து அந்த வாய்ப்பு கிடைக்கல. பட வாய்ப்பு கிடைச்சிது, ஆனால் ஹீரோவா நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கல. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அமுதவாணன் சொல்லவே தேவையில்ல. பாலாவுக்கு வந்து ஒரு வழிகாட்டின ஒரு வழிகாட்டி, அதாவது என்னோட கூட பிறக்காத தம்பினும் எல்லா மேடையிலுமே சொல்லியிருக்காரு. அவர் பண்ற நல்லதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நானும் வந்து அவனை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணதுனால பெருமை அடைகிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு இன்ட்ரடியூஸ்லாம் சொல்லியிருந்தாரு. பட் இருந்தாலும் அமுதவாணன் வந்து ஏன் பாலாவை வந்து தப்பாக பேசுறீங்க, அவன் நல்ல பையன் தானே, எல்லாத்துக்கும் நல்லது தானே பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அவரு ஒரு சைடு குற்றச்சாட்டு வைக்கிறார். எல்லாமே இப்படி எல்லா பக்கம் திரும்பும் திசையெல்லாம் பாலாவுக்கு வந்து ஒரு கல்லடி விழுகுது. அதுக்கு ஏன் பாலா வந்து டைரக்ட் ஆன்சர் இன்னும் கொடுக்கல? அதான் வந்து மக்கள் கேள்வி. ஃபர்ஸ்ட் உமாபதி வந்து பத்திரிகையாளர் உமாபதி வந்து அறம் சேனலில் வந்து பேட்டி கொடுத்துருந்தாரு. அதில் வந்து சொல்லியிருந்தார், இது மாதிரி எல்லாத்துக்குமே எவிடன்ஸ் என்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஒரு தேச கைக்கூலி அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதுக்கு வந்து பாலா வந்து அடுத்த நாளே அதுக்கோட ரியாக்ஷன் வந்திருந்தது. என்னன்னா, நான் வந்து கைக்கூலிலாம் இல்லைங்க, நான் தினக்கூலிங்க, நான் ஏதோ 1 ரூபா 2 ரூபா அந்த விதம் வர வச்சு நான் வந்து சம்பாதிக்கிறத வச்சு மக்களுக்கு உதவி செய்கிறேன், அதை ஏன் நீங்கள் எந்த அளவுக்கு இது பண்ணுறீங்க, வெறும் டி பிரச்சனை தான், அந்த டிக்கியாக இவ்வளோ ப்ராப்ளமா, நான் அதுக்கு வந்து என்ன தேச கைக்கூலிலாம் சொல்கிறீங்களே, இதெல்லாம் நல்லா இருக்கா, என்ன வச்சு தான் நீங்க எல்லாம் சம்பாரிச்சிட்டு இருக்கீங்க, நான் யாரோடதும் பண்ணலை அப்படின்னு பாலா வந்து சொல்லியிருந்தாரு. சொல்ல போனால் பாலா சொல்றதுலேயே அந்த பாயிண்ட் வந்து கரெக்டாக தான். ஏன்னா அவரை வச்சு தான் எல்லாருமே சம்பாரிச்சாங்க அப்படிங்கிறது ஒரு பாயிண்ட் கரெக்டாக தான். ஏன் அப்படின்னா அவர் பாலாவுக்கு இன்ஸ்டாகிராமில் அக்கௌண்ட் இருக்க தவிர யூடியூப்ல அவருக்கு சேனல் கிடையாது. அப்படிங்கிறதுனால இன்ஸ்டாகிராம் ரெவென்யூ வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலோவர்ஸ் அதிகமாயிடுச்சுன்னா ஒரு சீப் கெஸ்ட்டாக கூப்பிட்றதா இருக்கட்டும், ஏதாவது ப்ரொமோட் பண்ணுறதா இருக்கும், அந்த இடத்துல அவங்களுக்கு ஒரு ரம்பாம்பு ஒரு அமௌண்ட் வருமே தவிர நார்மலாக வராது. யூடியூப் வந்து அப்படி கிடையாது அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அமுதவாணன், ஆதவன், உமாபதி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சர்க்கிளாகவே இப்போ சோசியல் மீடியாவில் சுற்றிட்டு இருக்கு. ஆதவன் வந்து சமீப காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நேற்று ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருந்தார். என்ன அப்படின்னா, இது மாதிரி நான் வந்து ஃபோன் பண்ணி பாலா கிட்ட பேசினேன், என்ன தம்பி இப்படிலாம் நடந்துகிட்ருக்கு, நீ ஏன் எதுவுமே வாய் திறக்காமல் இருக்க அப்படின்னு சொல்லி கேட்டப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு பாலா வந்து இல்லை 4 நாளில் வந்து நான் வந்து இதுக்கு ஆன்சர் நான் பண்ணிவிடுவேன், நல்லது பண்ணது நீ அதுக்கே 4 நாள் டைம் எடுத்துக்கிறேன், நீ எடுத்த உடனே நான் வந்து இது மாதிரி தான் இல்லை நான் கொடுத்த ஆம்புலன்ஸ் எல்லாம் ஃபேக்காக இருந்தேன்னா நான் அதை ரிட்டன் எடுத்துக்கிறேன், மறுபடியும் எல்லாத்துக்கும் நான் புதுசு பண்ணி தரேன், கொஞ்சம் டைம் கொடுங்க அப்படி ஏதாவது ஒரு வந்து ரிப்ளை கொடுத்தா தானே மக்கள் மத்தியில் வந்து உன் மேலே அந்த நல்ல மதிப்பு மரியாதை அப்படியே இருக்கும். நீ அமைதியாக இருக்கிறதுனால எல்லாருமே உன் மேலே சந்தேகத்தானே படுறாங்க. அப்பயும் வந்து ஆதவன் என்ன சொல்றாருன்னா, பாலா மேலே ஒரு தப்பே சொல்லலை. தப்பே சொல்லலை மீன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு கெட்டவர் அப்படின்னு சொல்லலை. அவர் வந்து நீ வந்து மக்கள்கிட்ட வந்து நீ சொல்லு, நீ வெளியில வா, நீ வெளியில வராம இருக்கிறதுனால தான் மௌனத்துக்கு அறிகுறியா தான் இப்படி இருக்கு அப்படிங்கிறத அவர் சொல்றாரு. உமாபதி எடுத்து வைக்கிற குற்றச்சாட்டுக்கு நீ ரிப்ளை கொடுக்காம இருந்தீங்கன்னா தான் பிரச்சனை, நீ ரிப்ளை ஏன் கொடுக்கல அப்படிங்கிறாங்க. உமாபதி என்ன சொல்றாரு அப்படின்னா, பாலா மேல நான் தப்பு சொல்லலை, அவனை வந்து வச்சு யூஸ் பண்ணிக்கிட்டாங்க, இதுக்கு பின்னாடி வந்து பெரிய பெரிய கரங்கள் இருக்கு, அவங்க மூலியமா தான் இவன் வந்து இவ்வளோ இதாக இருக்கான். ஆனா இவன் பேசிக்கலி இவனோட நல்ல மனசுக்கு இவன் எல்லாம் நல்லது பண்ணிட்டு இருந்ததான் இல்லை உண்மைன்னு சொல்லுவா, அதை வந்து பொய்ன்னு சொல்லலை. ஆனா இவனை வச்சு பெரிய அளவில் வந்து ஸ்கேம் நடந்துகிட்டு இருக்கு, அது வந்து இவனுக்கு தெரியுமா தெரியாதாங்கிறத என்னோட கேள்வி அப்படிங்கிறாங்க. அப்போ எல்லாருமே சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா பாலா மேல ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க அப்படின்னா பாலாவை யாரும் கெட்டவன்னு சொல்லலை, அதுக்கு பின்னாடி இயக்கிறது யாரு? ஒருத்தர் சமீபத்தில் இன்னொரு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு, லண்டன்ல இருந்து அவருக்கு ஃபண்டெல்லாம் வந்துட்டு இருக்கு, இல்லை எல்லா பக்கமும் எல்லாமே வந்துட்டு இருக்குன்னு தான் சொல்றாங்க தவிர என்ன எவிடன்ஸுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உமாபதி மட்டும்தான் அந்த வெஹிக்கிள்ஸோட எவிடன்ஸை வந்து கொடுத்துருக்காரு தவிர மற்றபடி எல்லாமே வெறும் வாய் வார்த்தை பேச்சாக தான் இருக்க தவிர அதுக்கான ஒரு எவிடன்ஸ் வந்து எதுவுமே இல்லை. இதுக்கெல்லாம் ஒரு முக்கிய தீர்வு எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பாலா ஏதாவது பேசினா மட்டும்தான் உண்டு, இல்லைன்னா இல்லை. தமிழ்நாட்டு மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே நல்லது செய்கிறவங்கள வரவேற்கிறாங்க, அதுக்கு எல்லாருமே சப்போர்ட் பண்ணுறாங்க. ரீசெண்டாக காந்தி கண்ணாடி படம் ரிலீஸ் ஆனப்போ கூட அந்த இசை வெளியீட்டு விழா டீசரில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஆக்டர்ஸும் கட்சி தலைவர்லேருந்து எல்லாருமே சின்ன திரையிலேருந்து பெரிய திரை வரை எல்லாருமே வந்து இவனுக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் வந்து ஒரு ஸ்பீச்சை தான் கொடுத்துருந்தாங்க. எல்லாத்தையுமே நல்ல விதமாக தான் சொல்லியிருந்தாங்க, எல்லாமே நல்லா பாராட்டினாங்க. அப்படி இருக்கிற மத்தியில் பாலா வந்து இப்போ அமைதி காக்கிறது ஏன் அப்படிங்கிறது தான் எல்லாத்தோட ஒரு கேள்விக்குறியா இருக்கிறது. அதான் ஃபர்ஸ்ட் போட்ட வீடியோவுக்கு உடனே ரிப்ளை கொடுத்தீங்கல்ல, ஏன் இப்போ கொடுக்கல, ஏன் அதுக்கு டைம் வந்து ஆகுது? ஆதவன்ட்ட பேசுறப்ப சொல்லியிருக்காரு, என்னை வச்சு நீங்க எல்லாம் சம்பாரிச்சிட்டீங்க, உங்களால நான் கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஒரு டாக் வந்து கொடுத்திருந்தாரு அப்படிங்கிற மாதிரி ஆதவன் சொல்றாரு. ஆனா ஆதவன் வந்து அதுக்கும் ப்ராப்பர் ரிப்ளை கொடுத்துருக்காரு. என்ன அப்படின்னா, ஆமா என்ன trending ல இருக்கோ அதை பேசுறோம், அதை பேசுறதுனால யூடியூப்ல ஒரு ரெவன்யூ வருது, அது எல்லாத்துக்குமே தெரியும். அப்ப trending ல உள்ளதுக்கு தானா நீ வந்து ஏன் ரிப்ளை கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி தான் கேட்டிருக்காரு. ஆதவன் அதையும் சொல்லியிருக்காரு, நான் நம்ம பேசுனதை வந்து நான் ரெக்கார்ட் பண்ணி நேரம் சோசியல் மீடியா இருந்தால் நான் தான் trending ல இருந்திருப்பேன், உன்னோட பாஷையில சொல்லணும்னா என்ன trending லேருந்து எல்லாமே நான் தான் இன்னைக்கு அப்படிங்கிற மாதிரி கூட ஒரு டாக் கொடுத்துருந்தாரு.
அப்போ பாலா அமைதி காக்கிறதுனால தான் இவ்வளோ பிரச்சனை அப்படின்னு வந்து ஒரு மக்கள் கருத்து கணிப்பில் வருது. ரீசெண்டாக சின்ன சின்ன சேனல்ஸ் இருக்கட்டும், ஒரு பத்திரிகையாக இருக்கட்டும், எல்லாருமே என்ன பண்ணாங்கன்னா மைக் எடுத்துட்டு டேரெக்டாக மக்கள்கிட்டயே போய் கேட்டாங்க, இந்த மாதிரி பாலா வந்து நல்லவரா கெட்டவரா, அவரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா 80% வந்து பாலாவுக்கு வந்து சப்போர்ட் தான் இன்னமும் இருக்குது. அதாவது இவ்வளோ பேர் டேமேஜ் ஆனாலும் இவ்வளோ நெருக்கடி கொடுத்தாலும் பாலாவோட பேருங்கிறது சின்ன சின்ன உதவினால இன்னமும் நல்லா இருக்கு. ஆனால் இதுக்கு ப்ராப்பர் ரிப்ளை வந்து பாலா கொடுத்துட்டாரு அப்படின்னா அது கரெக்டாக முடிஞ்சிடும், இந்த ஒரு பிரச்சனையே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஆயிடும். அப்ப எல்லாத்துக்குமே ஒரு முக்கிய பாயிண்ட் பாலாவோட ரிப்ளை மட்டும்தான். பாலாவோட ரிப்ளை டிலே ஆக டிலே ஆக ஒவ்வொரு சைடும் ஒவ்வொரு பூகம்பத்தை கிளப்பிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதான் உண்மை. ஏன் அப்படின்னா ஒரு சில இடத்துல ப்ராப்பர் எவிடன்ஸ் வந்து காட்டியிருக்காங்க, ஒரு சில இடத்துல வந்து ப்ராப்பர் எவிடன்ஸ் வந்து காட்டல. உமாபதி இன்னமும் அதான் சொல்லிட்டு இருக்காரு, அதாவது இவனுக்கு பின்னாடி இயக்குற சக்தி யாரு, அதைத்தான் நாங்கள் வந்து இது பண்றோமே தவிர நான் இவங்களை டார்கெட் பண்ணல. இவன் வந்து ஃபர்ஸ்ட் சின்ன சின்ன உதவி பண்ணியிருந்தா அப்பெல்லாம் எனக்கு சந்தேகம் இல்லை, எப்போ வந்து கிளினிக் கட்டுறேன் அப்படின்னு சொன்னானோ அப்பையில இருந்தா எனக்கு வந்து இன்னும் அதிகமாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அமுதவாணன் சொல்லவே தேவையில்ல, அவரோட லேண்டையுமே கொடுத்து தான் கிளினிக் கட்டுறதுக்கு வந்து உதவி இருக்காரு. நான் வந்து பாலா சொல்கிறாரு, நான் வந்து எல்லாம் பண்ண ஒரு படம் நடிச்சது தப்பா, ஏன் என் மேலே இவ்வளோ வன்மம், எல்லாத்துக்கும் ஏன் இவ்வளோ கோபம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரிப்ளை கொடுத்துருந்தாரு. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே அவங்க டார்கெட் பண்ணல. உனக்கு பின்னாடி இயக்கிற சக்தி யாரு, உனக்கு அமௌண்ட் எவ்வளோ இங்கேருந்து வந்தது அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு சைடும் ஒவ்வொரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அப்போ பாலாவுக்கு இருக்கிற நெருக்கடிக்கு அவருக்கு வந்து வெளிநாட்டுல இருந்து ஃபண்டு வருதா, இல்லை அவர் நல்லவரா கெட்டவரா, மக்கள் மத்தியில் இன்னமும் பேர் அவருக்கு வந்து எப்படி வரப்போகுது, அதுக்கு இதுக்கு இந்த சம்பவத்துக்கு மேலே அவர் நல்லது செய்யறதை வந்து நிப்பாட்டுவாரா இல்ல தொடருவாரா? பல கேள்விக்கு ஒரே ஆன்சர் பாலா மட்டும்தான். பாலா வந்து ஒரு ஸ்பீச் கொடுத்தா மட்டும்தான் இந்த ஒரு பிரச்சனைக்கெல்லாம் ஒரு தீர்வு வந்து அமையும் அப்படிங்கிறது இப்போ உள்ள காலகட்டத்தில் ஒரு முக்கிய நிகழ்வா இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அதாவது பாலா செஞ்சதெல்லாம் கரெக்டா, இவங்க பேசுறதெல்லாம் தவறா, இல்ல இவங்க மற்றவங்க வைக்கிற குற்றமும் வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே ஆன்சர் வந்து கரெக்டா இருக்கு. எல்லாத்துக்குமே வந்து ஒரு தீர்வு கண்டிப்பா இருக்கு. எந்த பிரச்சனையா இருந்தாலும் பேசி முடிக்காத தீர்வே கிடையாது அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? மக்கள் மத்தியில் என்ன இப்போதைக்கு இது இந்த நியூஸ் ஸ்ப்ரெட் ஆனதுனால மக்கள் மத்தியில் என்னென்னலாம் தோணுது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இது போல சுவாரஸ்யமான நியூஸுக்கு நம்மளோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க.